அப்புறம் பத்து மணியாக்கா, இன்றைக்கி என்ன கோழிக்கறியா ஆட்டுக்கறியா ஃப்ரை பண்ணீங்களா, என்ன செஞ்சீங்க?
ஆட்டுக்கறி தான் நெட்டவள்ளி. அப்படியே குழம்பு வச்சு விட்டு அதை எடுத்து அப்படியே ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணலாம் அந்த பிள்ளைங்க எங்கே திங்கவே மாட்டேங்கிறாங்களே, பிடிக்கல பிடிக்கல நாத்தடிக்குது வேணாம் அப்படின்னு போடுறாங்க. ஏதோ ஃப்ரை பண்ணானாச்சும் ஆளுக்கு ரெண்டு திங்கிறாங்க.
ஆமாக்கா, ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அது ஒரு நாத்தடிச்சிட்டே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நாலு முடி உங்கள் வீட்டில் என்ன அன்னைக்கு?
எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு நெட்டவள்ளி. ஒரு நாலு துண்டு மட்டும் அப்படியே தோசைக்கல் மேலே போட்டு அந்த சதீஷ் பையனுக்கு கொடுத்தேன். அவனுக்கு குழம்புல கிடக்கிற மீன் பிடிக்காது, எனக்கு பொரிச்சு கொடுத்தா தான் திம்பான். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி கேட்குறாங்களா, அதான் எரிச்சலாக வந்துடுது. ஒரே இது திங்கிறது இல்லை. எனக்கு பொரிக்கணும், உனக்கு குழம்பு வைக்கணும், ஒருத்தருக்கு இது பொ எண்ணெயில் போட்டு பொரிக்கணும், ஒருத்தருக்கு தோசைக்கல் மேலே போட்டு பொரிக்கணும். அப்பா முடியல. அதனால தான் எரிச்சலாக வந்துடுது, என்னத்தை செய்யறதுன்னு. அவங்களுக்குலாம் வாயில சொல்கிறதுக்கு என்னத்தை நோவுது. ஆள் ஆளுக்கு உட்காந்துக்கிட்டு எனக்கு இப்படி பிடிக்காது அப்படி பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன செஞ்சு பார்த்தா தானே அதோட கஷ்டம் தெரியும். அதை நாம சொல்லிவிட்டா போதும், இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லிவிடுறாங்க.
இப்போ இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே நான்வெஜ் தான். எல்லாம் ஒரு புடி பிடிச்சிட்டு ஜீரணம் ஆகிறதுக்கு வச்சுட்டு வந்து உட்காந்து நாய் அளந்துட்டுக்கிறீங்க. ரைட்டு, சரி, எனக்கும் பசி எடுக்கு, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். இங்கே இருங்க, எங்கன்னா போயிடாதீங்க. அதுக்குள்ளேயும்
ஆ போயிட்டு வா நெட்டவள்ளி, நாங்கள் எங்கே போகிறோம், இங்கே தான் இருப்போம்.
போய் சாப்பிட்டுட்டு தான் ஓடி வந்துடுறேன்.
சரி அம்மா, போய் சாப்பிட்டுட்டு வா. ஆமா, உங்கள் நாத்தனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஊருக்கு வந்தாளா, போயிட்டாளா? ஆமாக்கா, போறேன்னு தான் சொன்னா. எங்கள் மாமியார் தான் சரி இன்னும் ரெண்டு நாள் தானே இருந்துட்டு போ, ஞாயிற்றுக்கிழமை கறிக்கறி எடுத்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அங்கே தான் இருக்கிறா. இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருந்தா சரி நான் வந்துட்டேன். சாயங்காலமா ஏதோ எங்கள் வீட்டுக்காரர் வருவாங்களாக்கும், ஏன்னா பிள்ளைங்களுக்குலாம் பள்ளிக்கூடம் நாளைக்கு இருக்குது இல்லையா, அதனால வர சொல்லி போவான்னு நினைக்கிறேன். நேத்த முந்தா நேத்த பார்த்தேன், அதான் கேட்டேன் என்னன்னு. ஆமாக்கா, அங்கே தான் இருக்கா.
ஏன் உமா, ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு துணிக்காரன் வண்டியில் வருவானா? அவன் அப்பெல்லாம் வரானா? நான் பார்க்கறதே இல்லை.
வரானே நாலு மணி போன வாரம் நான் கூட நான் பார்த்தனே. ஏன் எதுவும் துணி எடுக்கணுமா, பார்த்தா சொல்லட்டுமா?
ஆமாம் உமா, ரெண்டு துண்டு எடுக்கலாம்னு பார்க்குறேன், பாத்தின்னு சொல்றியா?
சரி நாலு மணி பார்த்தா நான் நிறுத்திட்டு உங்களை கூப்பிடுறேன்.
ஆ ஆ.
இந்த வண்டிக்காரன் எங்க கீதா நல்லா கொல்ல விலையா சொல்றான், குறைக்கவே மாட்டேங்கிறான். அவன் சரியான ஆசை பிடிச்சவன், முன்னிலாம் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருந்தான், இப்பெல்லாம் ஓவரா ரேட்டு சொல்றான். அந்த பிள்ளைங்க காலேஜ் போறதுக்கு லெக்கின் வேணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னு ரெண்டு பார்த்தேன். அவன் என்ன ஒரு பேண்ட் முந்நூறுரூவா சொல்றான், குறைக்கவே மாட்டேங்கிறானே. என்னமோ இல்லாத சீமையில் இருக்கிற துணியை கொண்டு வந்துட்டா மாதிரி நல்ல குவாலிட்டி, கிளியவே கிளியாது அப்படி இப்படின்னு கதை கதையாக சொல்கிறான். நான் வேணாம் அப்புறமா வாங்கிக்கிறேன்னு அமுச்சு விட்டுட்டேன். வேற துணியெல்லாம் அவங்ககிட்ட வாங்க மாட்டாங்க, அதெல்லாம் போய் கடையில் தான் வாங்கிக்குவேன். இந்த துண்டுக்கு வச்சுட்டு ஆறு போகிறாங்க, மழை வேறு வந்துட்டே தான் ஒரு துடைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு வேணும்ல, அதுக்கு தான்.
ஆ அது என்ன வாங்க, அது ஒன்றும் ஏமாற்ற மாட்டான்.
ஆமாம் நாலு மணி, நான் கூட அவங்ககிட்ட ஒன்றுமே வாங்குறதில்ல. அவன் முன்னிலாம் நல்லா தான் கொடுத்துருந்தான், சரியான ஆசை பிடிச்சவன். அதுவும் துணியும் நல்லா குவாலிட்டியாக தர மாட்டேங்கிறான், நல்லா ஏமாத்துறான்.
சரி, ரெண்டு துண்டு தானே விடு, பார்த்துக்கலாம்.
அதுவும் எப்போ பாரு புது மாடலாக கொண்டாரம், அந்த பழைய மாடல ரெண்டு நைட்டி நாலு புடவை அதையே தான் தூக்கிட்டு வந்துருவான். ஒரு புது மாடலும் கொண்டாந்து தொலைய மாட்டான்.
அவனுக்கு தெரியுது பார்த்துக்கோமா, இவங்க நம்மக்கிட்ட வந்து சும்மா இது ஏதோ ஒன்று தான் எடுக்கிறாங்க, நல்லா துணியெல்லாம் போய் கடையில் எடுத்துக்கிறாங்க, நாம இவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்னு நல்லா ஏமாத்திட்டு போயிடுறான். அவனுக்கு என்ன தெரியாமக்கிறான்.
ஆமா நாலு மணி சரியா சொன்னீங்க. அதனால தான் அவன் வந்து விலை குறைக்கவே மாட்டேங்கிறான். நம்ம கேட்டோமா, இவங்க என்ன நம்ம கிட்டேவா எல்லா துணியும் எடுக்கிறாங்க, இந்த சும்மா துண்டு கச்சிப்பு சட்டி பனின்னு தானே எடுக்கிறாங்க, இவங்களுக்கு என்னத்துக்கு நம்ம குறைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆமா பாத்தியா. இப்ப சந்தியா, நாளைக்கு காலேஜுக்கு எந்த சுடிதார் போட்டுக்குவேன்? நானா நான் வந்து அந்த தீபாவளிக்கு எடுத்தோம்ல அந்த ப்ளூ கலரு, அது அதான் போட்டுக்குவேன். நீ என்ன போட்டுப்ப? நான் வந்து green colour, green top, red colour pant. இந்த பேண்ட் வேற அம்மா துவைச்சு போட்டாலே என்னமோ தெரியல, போன வாரம் கழட்டி போட்டது அது கடந்துச்சுன்னு நானும் துவைக்காமே விட்டேன். அந்த அம்மா துவைச்சாலும் என்னமோ தெரியலையே, துவைக்காம கடந்துச்சுன்னா அந்த மழையில துவைச்சு போட்டாலும் எங்க போய் நான் நாளைக்கு போட்டுட்டு வருது? அது ஒருவேளை அழுக்குல இருந்துச்சுன்னா அந்த எல்லோ கலர் போட்டுப்பேன். இப்பயே போய் துவைச்சு போட, அது காத்துக்கு உணர்ந்துட்டு கிடக்கும்ல, அப்புறமா அயன் பண்ணி கூட போட்டுப்பியல. அவ்வளோ ரிஸ்க் எடுத்துலாம் போட வேணாம் சந்தியா, எதையாவது போட்டுக்கலாம் விடு. சரியான சோம்பேறிடி நீ. சரி நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு, வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா கூட வாரேன். எங்கேயும் போனவள என்ன காணுமேன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. சரி நான் அப்படி போயிட்டு வாங்க. ஆமா கீதா, வந்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு பத்தியா, அவங்களும் தேடுவாங்க. சரி போயிட்டு அப்புறமா வா. ஆமாக்கா பாத்திலா, நான் அப்புறம் வாரேன். எப்படியே பேசிக்கிட்டு அந்த கொத்தமல்லி தலையும் க்ளீன் பண்ணிக்கிட்டாச்சு. சரிக்கா நான் வாரேன். ஆ சரி அம்மா. ஏன் பத்மினியக்கா இந்த தென்னை மரம் இப்படி காஞ்சு போய் கிடக்கு? எதனா மண்ணுக்குன்னு அணைச்சு விட்டு எதனா மருந்து கிருந்து வைக்கலாம்ல, நல்லா காய்க்குமே. அது காய் காய்க்காதம்மா, அது ரொம்ப வருஷமா இருக்குது. சரி அது வெட்ட வேணாமே, அது உழுவுக்குள்ள உழுவிட்டோம்னு அப்படியே விட்டாச்சு. கரண்ட் கம்பம்லாம் இருக்குது இல்லக்கோ, அது காத்து கித்து குளிந்துச்சுன்னா வம்பு தானே. அது இப்போதைக்கு உழுவாதம்மா, அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்குது.